சாவை வென்ற 5 அதிசய மனிதர்கள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் TamilInfo சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஊர்ல பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது புல்தடிக்கு விழுந்து செத்தவனும் இருக்கான், 4 மடி கட்டடத்துல இருந்து விழுந்து பொழைச்சவனும் இருக்கான்னு. நம்ம பார்க்க போற 5 நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது கேட்டகரியை சேர்ந்தவங்க. அதாவது இவங்க ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு விபத்துல சிக்கி இருக்காங்க. ஆனா விபத்துல கண்டிப்பா அவங்க செத்து போயிருக்கணும். பொழைச்சிருக்க ஒரு பர்சன் கூட சான்ஸே இல்ல. ஆனா அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்சு இருக்காங்க. சோ வாங்க அந்த மனிதர்கள் யாரு, அவங்க எப்படி சாவே ஜெயிச்சு அப்படிங்கிற த்ரில்லிங்கான ஸ்டோரிய பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரோ மகமஸ்டு. மகமஸ்டு சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு ஃபுட்பால் பிளேயர். இவர் ஒரு நாள் தன்னோட கார்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு காரு கண்ட்ரோலை இழந்து ரோட்டு ஓரத்துல இருக்கிற தடுப்பு கம்பியில சொருகிருச்சு. இந்த சம்பவத்துல மகமஸ்டு கண்டிப்பா செத்து இருக்கணும். ஆனா அதிர்ஷ்டவசமா ஒரு சில காயங்களோடு உயிர் பிழைச்சு இருக்காரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பிட்டா கிரியான்ஷிமா. இவரு மகமஸ்டுவே மிஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். தாய்லாந்து சேர்ந்த பிசினஸ்மேன் ஆன பிட்டாக்குக்கு காரை ஃபாஸ்டா ஓட்டுறதுனா ரொம்ப பிடிக்குமா. சோ ஒரு நாள் தன்னோட லாம்போர்கினி கார்ல வழக்கம் போல 150 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ் வேகத்துல போயிருக்காரு. அப்ப திடீர்னு மழை பெஞ்சு இருக்கு. மழை பெஞ்சு ரோடெல்லாம் ஈரமா இருந்ததுனால காரு தன்னோட கண்ட்ரோலை இழந்து அப்படியே காத்துல பறந்து போய் ஒரு மரத்து மேல மோதி இருக்கு. இந்த சம்பவத்துல கிட்டத்தட்ட 2.5 கோடி மதிப்புள்ள லாம்போர்கினி கார் பாத்தீங்கன்னா பிஸ்கெட்டை ரெண்டா உடைச்ச மாதிரி 2 பீஸா உடஞ்சி இருக்கு. காருக்கே இந்த நிலைமைனா கார் ஓட்டின பிட்டாக்குக்கு என்ன ஆயிருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த சம்பவத்தினால பிட்டாக்குக்கு ஒண்ணுமே ஆகல. பிட்டாக் ஆக்சிடென்ட் ஆன முடிஞ்ச கையோட ஒண்ணுமே நடக்காத மாதிரி கூலா ரோட்டு ஓரத்துல ஒரு கையில கொடையையும் இன்னொரு கையில செல்போனையும் வச்சு யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்திருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா ரான் ஹன். ரான் ஹன் ஒரு கட்டிட தொழிலாளி. 2003வது வருஷம் ரான் சீலிங்ல ஒரு ஹோல் போறதுக்காக ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு ஏணி சறுக்கும் போது ரான் நில தடுமாறி கீழே விழுந்திருக்காரு. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா ரான் கீழே தரையில விழுறதுக்கு முன்னாடியே ட்ரில்லிங் மிஷினை கீழே போட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ட்ரில்லிங் மிஷின் மேலேயே விழுந்திருக்காரு. அதனால 18 இன்ச் நீளம் இருக்கிற அந்த ட்ரில்லிங் பிட் அவரோட மண்டை ஓட்ட பொளந்து வெளியே வந்திருக்கு. உடனே அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செய்யப்பட்டிருக்காரு. அவரை பார்த்த டாக்டர்ஸ் ட்ரில்லிங் பிட்டை ஆபரேஷன் பண்ணி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்படியே அன்செக்யூர் பண்ணி வெளியில எடுத்திருக்காங்க. இந்த சம்பவத்துல கண்டிப்பா இவரு சமாதி ஆயிருக்கணும். ஆனா ட்ரில்லிங் பிட் சொருகுனதுனால இவருடைய ஒரு கண்ணு மட்டும் டேமேஜ் ஆகி இருக்கு. பிரைன் சைட்ல நகர்ந்துருச்சான். சோ ரான் அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்சி இருக்காரு.
அடுத்தது பாத்தீங்கன்னா லெண்டி ஹார்டிங். இங்கிலாந்து சேர்ந்த இந்த பெண் 8500 அடி உயரத்துல இருந்து ஸ்கை டைவிங் பண்ணும்போது பேராஷூட் ஓபன் ஆகாமலேயே போயிருக்கு. சோ அவங்க டைரக்டா தரையில வந்து மோதி இருக்காங்க. அதுவும் இவங்க கீழே விழும்போது 113 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ் வேகத்துல தரையை நோக்கி வந்து இருக்காங்க. இவ்வளவு வேகமா தரையில வந்து மோதுனா யாராலையும் பொழைக்க முடியாது. ஆனா லெண்டி இந்த ஆக்சிடென்ட்ல இருந்து உயிர் தப்பி இருக்காங்க. இந்த ஆக்சிடென்ட்ல லெண்டியோட 2 நெஞ்சு எலும்பு மட்டும் மூக்கு மட்டும்தான் உடஞ்சி இருக்கு. சோ திரும்பவும் 7 வருஷம் கழிச்சு 2008வது வருஷம் லெண்டி திரும்பவும் ஸ்கை டைவிங் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஹேட் இஸ்ரேஃபில். 1987வது வருஷம் ஹேடு 14 வயசு இருக்கும்போது ஒரு லோக்கல் ஸ்டோர்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப தான் கூட வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு எம்ப்ளாயி ஆக்சிடென்ட்ல கையில வச்சுட்டு இருந்த துப்பாக்கிய கீழே போட்டு இருக்காரு. அப்ப அந்த துப்பாக்கி வெடிச்சு அதுல இருந்த வெளியான குண்டு வந்து பாத்தீங்கன்னா ஹேடோட மண்டைய பதம் பார்த்து இருக்கு. அவரோட மண்டை ஓட்ட சிதறி பாதி மண்டை மூளை எதையும் காணாம். ஹேடு அப்படியே ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்து இருக்காரு. உடனே பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆளுங்க வந்து ஹேட ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. நீங்க சொல்லுங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு எவனாவது உயிர் பிழைக்க முடியுமா? ஆனா ஹேடு அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்சி இருக்காரு. 5 மணி நேரம் ஆபரேஷனுக்கு அப்புறம் ஹேடு தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட எதுவும் நடக்காத மாதிரி நார்மலா பேசியிருக்காரு. சோ இந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் ஹேடோட தலை ஒடுங்கின பாஸ்கெட் பால் மாதிரி ஆயிருச்சு. டாக்டர்ஸ் பிளாஸ்டிக் சர்ஜரி மூலமா அவரோட தலையில ஹேடு சிலிக்கானை வச்சு ஒரு நார்மலான தலை மாதிரி மாத்திருக்காங்க. இப்ப 42 வயசுல ஹேட பார்த்தா பாதி மூளையோட ஒரு நார்மலான மனுஷன் மாதிரி வாழ்ந்துட்டு வராரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.